பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையில் வந்தோம். நாங்கள் இந்த இப்போ அடர்ந்த அந்த காட்டை விட்டு வெளியே போகக்கு நாங்கள் எந்த வழியாக போகலான்னு வழியை தேடிகிட்டே இருக்கோம். ஒரு வழியும் கிடைக்கல. ஆனால் பாருங்கள், ஏதோ ஒரு வழியை நாங்கள் தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நாங்கள் ஒரு பயங்கரமான காட்டில் வந்து மாட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்களுக்கு வழியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் நடந்துக்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க வீடியோ எடுக்கையில இருங்க, பிள்ளைய பார்க்காத. வழி இருக்காமா?